Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பயனுள்ள செய்தி தான் நம்மளுடைய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுதாங்க அவுரி இலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவுரி செடியை வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதனுடைய முழுமையான கருத்துக்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவுரி செடி நம்மளுடைய ஹேர் டையாக நிறைய யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளுக்கு மருத்துவ குணங்களை கொடுக்குது. அது என்னென்ன குணங்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹேர் டை நம்ம எப்படி தயாரிக்கலாம், அவுரியில் எந்த மாதிரி சத்துக்கள் இருக்குது, என்னென்ன பயன்கள் நம்ம பயன்படுத்தலாம், ஹேர் டைக்கு எந்தெந்த ரேஷியோவில் நம்ம அவுரி இலையும் மருதாணி இலையும் பயன்படுத்தலான்ற முழுமையான விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற காலநிலைகளில் நிறைய பேருக்கு இளநரை வந்துடுதுங்க. அதுக்கு நம்ம இயற்கையாக எந்த மாதிரி பொடிகளை நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதில் அவுரி இலை ரொம்ப முக்கியமானதுங்க. இயற்கையாக நமக்கு கிடைக்கிது. அதை நம்ம இண்டிகோ பவுடர்னு சொல்லலாம். அவுரினா நம்ம நீலி நீலி பிருங்காதி ஆயில்னு சொல்லிட்டு வருது இல்லைங்களா, அவுரியை நம்ம நீலின்னு சொல்லலாம். இப்போ இந்த பொடியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் மருதாணி பவுடரை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவுரி இலை பவுடரும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து எப்பயுமே நிறைய பேர் மருதாணியும் அவுரி இலை பொடியையும் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதை நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் யூஸ் பண்ணணும். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் நாள் இரவே மருதாணி பவுடரை தண்ணீரில் நம்ம கலந்து பேஸ்ட்டாக கலக்கி வச்சுக்கணுங்க. அதுக்கடுத்தது மறுநாள் எண்ணெய் இல்லாத தலைமுடியில் நம்ம அதை அப்ளை பண்ணணும். அந்த மருதாணி பேஸ்ட்டை அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு நம்ம அப்படியே ஊற வச்சிடணும். அப்படி அந்த மருதாணி அந்த தலைமுடியில் ஊறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ஒரு குளிர்ந்த நீரில் நம்ம நல்லா தலைமுடியை அலசிக்கணுங்க. அலசி உலர்த்தி எடுத்துக்கணும். இந்த மருதாணி பொடியை தாங்க நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணணும். தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு தண்ணீரில் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு நீங்கள் முடியை நல்லா காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ஸ்டெப் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தலைமுடிக்கு நம்ம அவுரி இலைய பொடியை தாங்க இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பொடியை நம்ம எடுத்து பேஸ்ட்டு மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இதை தலைமுடியில் அப்ளை பண்ணி ஒன் ஹவர் வச்சுருக்கணும். இதனால் கோல்டு எதுவுமே நமக்கு பிடிக்காது. அப்படி பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு ரெண்டு சொட்டு விட்டுக்கோங்க. இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டு நல்லா குளிர்ந்த நீரில் அலசி எடுத்துக்கோங்க. இது இயற்கையான முறையில் நமக்கு கருமையாக ஒன்றரை மாதம் வரைக்கும் இருக்குங்க. இது நீங்கள் திருப்பி வெள்ளை முடி வரும்போது இந்த மாதிரி இந்த மெத்தடில் மருதாணியும் அவுரி இலையும் மாற்றி மாற்றி பண்ணும்போது உங்களுக்கு இயற்கையான கருமைத்தன்மை வருங்க.
இப்போ சொன்ன மெத்தடில் நீங்கள் ஹேர் டையை தயாரித்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப இயற்கையானது, செலவும் கம்மி தான். வேறு சில பயன்களும் இருக்குது நம்ம இந்த அவுரி இலையில். அது என்னென்ன பயன்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மஞ்சள் காமாலை நிறைய பேருக்கு இருக்கு. மஞ்சள் காமாலை நோய் குணமாகறதுக்கு அவுரி இலையை நன்றாக சுத்தம் செஞ்சு அதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு கொட்டைப்பாக்க அளவுக்கு அவுரி இலையை ஒரு டம்ளரில் காய்ச்சின வெள்ளைப்பாலில் கலக்கி வடிகட்டி அதிகாலையில் ஒரு மூணு நாளைக்கு குடித்து வந்தோன்னா மஞ்சள் காமாலை சுத்தமாக நமக்கு சரியாயிடுதுன்னு சொல்லிட்டு சித்த வைத்தியத்தில் சொல்கிறாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரணும். வந்தோம்னா அவங்களுடைய உடம்பு கண்டிஷனை பொறுத்து மஞ்சள் காமாலை சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதனோட அடுத்த பயன்பாடுகளை பற்றி பார்க்கலாம். வெயில் காலங்களில் நிறைய பேர்களுக்கு இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய படத்தில் காட்டி இருக்கிற மாதிரி அலர்ஜி நிறைய இருக்குங்க. அவங்களாம் வெளியே போகவே பயப்படுவாங்க. அவங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அவுரி இலை பொடியை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு சிறிதளவு மிளகு மற்றும் இரண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா காய்ச்சி அந்த தண்ணியை குடிச்சு வந்தோம்னா உடம்புல இருக்கக்கூடிய சூடு வந்து தணிஞ்சு அவங்களுக்கு இந்த மாதிரி வெயில் காலங்களில் வரக்கூடிய எந்த வித நோய்களும் வராமல் தடுக்குங்க. அது இல்லாமல் சருமமும் பளபளப்பாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மாதவிடாய் பிரச்சனைகள் குணமாக, கருப்பை பிரச்சனைகள்லாம் குணமாகறதுக்கு இந்த அவுரி இலை ஒரு சிறந்த வரப்பிரசாதமாக இருக்குது. இப்போ அவுரி இலையை அவுரி இலையை கொஞ்சம் எடுத்துக்கணும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி எடுத்துக்கணும். வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லைன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, குப்பை மேனி, இந்த செடிகள்லாம் எடுத்து சம அளவுக்கு எடுத்து நம்ம வெயிலில் உலர்த்த வேண்டாம். நீங்கள் வீட்டில் நல்லா நிழல்லே உலர்த்தலாங்க. பொடி செஞ்சு வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்து தேனில் கலந்து காலை மாலை என இரண்டு வேளை நாற்பத்தஞ்சு நாளுக்கு நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் நமக்கு நொடியில் சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து கண்டினியூவாக நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு வரணுங்க. அப்போ தான் அதனுடைய முழு பலன்களை நீங்கள் பெறலாம். இந்த மாதிரி நிறைய நமக்கு நன்மைகளை இந்த அவுரி இலையிலேருந்து கிடைக்குது. அவுரி செடியை பற்றி பார்க்கும்போது இன்னும் நிறைய பலன்கள் இருக்குதுங்க. சித்த மருத்துவத்தில் அதிக அளவுக்கு நம்ம இந்த அவுரி இலை பொடியை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கட்டி இருக்குது அப்படின்னா நீர் கட்டி அந்த மாதிரி இதுக்கு கூட இந்த அவுரி இலை பொடியை யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. விஷத்தன்மை, பாம்பு கடித்த உடனே விஷத்தன்மை ஏறாமல் இருக்கிறதுக்கும் சித்த வைத்தியத்தில் அவுரி இலையை பயன்படுத்துகிறாங்க. விஷ முறிவுக்கு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. உடல் வந்து வலிமையாக இருக்கிறதுக்கும் உடலில் உள்ள புழுக்கள் வந்து வெளியேற்றவும் இந்த அவுரி இலை பொடியை நம்மளுடைய மனிதனுடைய தலையிலிருந்து கால் வரை வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகள்.